பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இடம் எங்கன்னு பார்க்குறீங்களா? எருசலேமில் இருக்கிற இயேசு விடுவிக்கிறார் உலக எழுப்புதல் ஜெப மையம். ஆண்டவர் இந்த இடத்தை நமக்கு இங்கே வாடகைக்கு எடுத்து இங்கே ஜெபம் நடத்துவதற்கு உதவி செய்திருக்கிறார். அந்த சென்டரில் இருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். இந்த இடத்துல இந்த தேசத்தில் வந்து பணி செய்கிற இந்தியாவை சார்ந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், இப்படி பலர் வந்து இந்த இடத்துல கூடி எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த இடம். ஒன்று இஸ்ரவேல் தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும், இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும், உலக எழுப்புதலுக்காக ஜெபிக்க வேண்டும். அதற்காக வந்து இங்கே ஜெபம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கிருந்து உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்று நினைக்கிறீங்களா? யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஆண்டவர் உயர்த்துகிற ஒரு தேவன், இருக்கிற நிலைமையிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு வருகிற தேவன். தாழ்ந்தவர்களை உயர்த்துவார், துயரத்தில் இருக்கிறவர்களையும் உயர்த்துவார். ஒருவேளை நீங்கள் நாங்கள் தாழ்ந்து போயிட்டோம், ஏழை குடும்பம், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துகிறவர். எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் என்று அவரை குறித்து சொல்லப்படுகிறது. அப்படி துயரப்படுகிறவர்கள், கஷ்டத்தில் இருக்கிறவங்க, வேதனையில் இருக்கிறவர்களையும் அவர் உயர்த்துகிற ஒரு தேவன். ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி என்னை சந்திக்க வந்திருந்தார். அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஏர்போர்ட்டில் அந்த ஃப்ளைட்டு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம், டவர் இருக்குல்ல, அங்கே உட்கார்ந்துருக்கிறேன். உயரமான அந்த இடத்துல அங்கேருந்து விமானம் இறங்குவது ஏறுவதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொறுப்பில் இருக்கிறேன் என்பதாய் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இவருடைய அனுபவத்தை கேட்டபோது சொன்னார், நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவன். எங்களை ஸ்கூலில் படிக்க வைக்க கூட எங்கள் அப்பா கஷ்டப்பட்டார்கள். அவர் வந்து ஒரு ஏழை தையல்காரர், ஒரு சின்ன கடை வச்சு ஒரு மிஷினை வைத்து தைத்து கொண்டிருந்தார். அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தது. அது மாத்திரம் இல்லை, சாப்பாட்டுக்கே கஷ்டம். காலையில் சாப்பாடு இருக்காதான், மத்தியான சாப்பாடு கூட கஷ்டம். மாலையில் அவருடைய தகப்பனார் ஏதாவது அன்றைக்கு துணி தைக்க வந்து அதில் கூலி கிடைத்தால் அதில் அரிசி வாங்கி கொண்டு வருவார். அதில் வந்து இரவில் கஞ்சி வைத்து கொடுப்பாங்க.
அவ்வளவு ஒரு ஏழ்மையான தாழ்ந்த நிலைமையில நாங்கள் இருந்தோம். என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ, ஸ்கூலில் படிக்க வைக்கக்கூட வழி இல்லாத நிலைமை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை, நான் எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிறேன் என்பதாகலாம் நான் கலங்கினேன் என்று இந்த தம்பி சொன்னார். ஆனால் யாரோ இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கும்போது இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, அவர் என்னை நேசிக்கிறாரா, எனக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறாரா என்பதை அறிந்து இயேசுக்கு என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுத்து அவரை உறுதியாய் நான் பற்றி கொண்டேன். அவர் என்னை ஆசீர்வதித்து ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கொடுத்து மேல் படிப்பு மேல் படிப்பு படிக்கெல்லாம் எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். இப்போ உயர்ந்த இடத்துல கோபுரத்தில் இருந்து கொண்டு விமானத்தை போக்குவரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸராக வைத்திருக்கிறார். நான் தினமும் அந்த டவரில் இப்போ உயர்ந்த இடத்துல உட்காரும்போது தேவன் எந்த தாழ்மையிலிருந்து என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை நினைத்து இயேசுவை நான் துதிப்பேன் என்பதாய் சொன்னார். அதுதான் இயேசு கிறிஸ்து. உங்க வாழ்க்கையில கூட இன்றைக்கு ஒரு தாழ்ந்த நிலைமையில, உன்னை உதவி செய்ய யாருமற்ற ஒரு நிலைமையில, வாழ்க்கையில முன்னேற வழியில்லாத சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். ஒரு துயரத்துல கண்ணீர்ல நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் என்று கலங்கி நிற்கிறீங்களா? உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து ஆண்டவர் கனப்படுத்துவார். அதுக்கு தான் இயேசு தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்தில் ஏழ்மை கோலம் எடுத்து வந்தார். நம்மை உயர்த்துவதற்கு அவர் தன்னை தாழ்த்தினார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லார், என் மகனே மகளே, நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன், பயப்படாத. வேலையில, படிப்பில், பிஸ்னஸில், ஊழியத்தில், உங்கள் வாழ்க்கையில நான் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே, ஏழ்மை நிலைமையில் இருக்கிற என்னையும் எங்களையும் நீர் உயர்த்துவீர். துயரத்தில் வேதனையில் இருக்கிற என்னையும் நீர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பீர் என்று விசுவாசிக்கிறேன். அந்த அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.